வேலும் மயிலும் சேவலும் துணை. குடும்பத்தில் அனைத்து விதமான மகிழ்ச்சியும் பெற திருச்செந்தூர் திருப்புகழ். தண்டையணி வெண்டையங் கிண்கிணி சதங்கையுந் தண்கழல் சிலம்புடன் கொஞ்சவேநின் தந்தையினை முன்பறிந்தின்ப உரி கொண்டு நன் சந்தமுடனைந்து நின்ற அன்பு போல. தண்டையணி வெண்டையங்கின்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவேநின் தந்தையினை முன்பறிந்தின்ப உரி கொண்டு நன் சந்தமுடனைந்து நின்றன்பு போல. கண்டுரகடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்தன் முன் சந்தியாவோ. கண்டுரகடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்தன் முன் சந்தியாவோ. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியழ வெங்களங்கொண்ட போது பொன்கிரிய நெஞ்சிறந்தெங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியழ வெங்களங்கொண்ட போது பொன்கிரிய நெஞ்சிறந்தெங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற. கொண்ட நடனம்பதஞ்செந்திலும் எந்தன் முன் கொஞ்சி நடனங்கொளும் கந்த வேளே. கொங்கை குரமங்கையின் சந்தமனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கொண்ட நடனம்பதஞ்செந்திலும் எந்தன் முன் கொஞ்சி நடனங்களும் கந்த வேளே. கொங்கை குரமங்கையின் சந்தமனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே தம்பிரானே.